மீதம் இருக்கிற அந்த லட்சக்கணக்கான மக்களும் இந்த உலகமே அழியிற நிலமை வந்தாலும் சரி, நம்ம எல்லாரையும் காப்பாற்ற ஒருத்தன் இருக்கான்னு ஒரு தலைவன் பின்னாடி நின்னாங்க. அவங்க ஒவ்வொருத்தரோட மனசுலையும் அவன் ஒரு சூப்பர் ஹீரோவாக இருந்தான். ஏன்னா அவனோட திறமையை பற்றி அவங்க எல்லாருக்கும் தெரியும். அவன் அவங்க எல்லாத்தையும் தன்னோட வழியில் வாங்க, அத்தனை பேரையும் நான் காப்பாற்றுறேன்னு சொல்லி தரை வழியாகவே வடக்கு பகுதியை நோக்கி கூட்டிக்கிட்டு வந்து அத்தனை பேர்த்தையும் காப்பாற்றினான். லட்சக்கணக்கான பேரும் அவனை ஒரு கடவுளாகவே பார்த்தாங்க. அவங்க வடபகுதிக்கு வந்தப்புறம் தெற்பகுதியில் இருந்த அந்த இடம் வானத்தில் இருந்து விழுந்த விண்கல்லில் அவங்க வாழ்ந்த மிகப்பெரிய நிலம் கடலால் மூழ்கடிக்கப்பட்டதை பார்த்து மனசுக்குள்ளே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. என்னதான் லட்சக்கணக்கில் மக்கள் உயிர் தப்பிச்சாலும் அந்த அழிவில் பல மக்கள் இறக்கிறத அவங்களால தடுக்கவோ காப்பாற்றவோ முடியலைங்கிறதுனால உயிர் தப்பிச்ச மக்கள் கூட்டமாக மரித்த, அதாவது கூட்டமாக இறந்து போன அந்த பெரும் நிலப்பகுதிக்கு கூட்டமாக மரித்த கண்டம்ங்கிறதுனால குமரிக்கண்டம் அப்படின்னு பெயர் வைக்கிறாங்க. கூட்டமாக மரித்த அந்த கண்டத்தில் இருந்து உயிரை காப்பாற்றின அந்த ஒப்பற்ற தலைவனுக்கு குமரிக்கண்டத்தை குறிக்கும்படி குமரன்னு பெயர் வச்சு அழைச்சாங்க. அந்த காலகட்டத்தில் குமரன் வாலிப பையனாக இருந்ததுனால அந்த வயசு இருக்கிற வாலிபர்களை பிற்காலத்தில் குமரன்னு சொல்ல ஆரம்பித்தாங்க.